Hi friends, Mahanadhi next week promo பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு காவேரி விஜயும் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அங்கே போயிட்டுருக்கையிலே வர்ற வழியிலேயே தொண தொண தொணன்னு பேசுகிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கப்புறம் நல்லபடியாக போய் சேர்ந்துடுறாங்க. அங்கே வீட்டுக்கு போனோன்னு தன்னோட வீட்டை பற்றி பெருமைகளை அருமைகளை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்காங்க காவேரி. ஒரு சில இடங்களை சுற்றி காமிக்கிறாங்க. எல்லா இடமே நல்லா இருக்கு, எனக்கு இதெல்லாம் நான் பார்த்தது தான் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய்கிட்ட சொல்கிறாங்க, இருந்தாலும் நான் ஒவ்வொரு இடம் எனக்கு இங்கே பிறந்து வளர்ந்த இடம் சூப்பராக இருக்கும் இல்லையா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வித விதமாக சமைச்சு கொடுக்குறாங்க. பரவாயில்ல நல்லா தான் சமைச்சிருக்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் விஜயும் காவேரியும் வெளியில போய் பார்க்கலாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. போகையில் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயம் காவேரி தனியாக நிற்கிறாங்க இல்லையா? அப்போ அங்கே பசு வந்துடுறாங்க. பசு வந்த கையோட என்னம்மா மெட்ராஸ் போனேன், மெட்ராஸுக்கு போனேன், இங்கே இருக்கிற அப்படிங்கிறாரு. வம்பிழுக்கிறாங்க. ஆமாம் நீங்களும் தான் அங்கே பசு அங்கே போய் செட்டில் ஆனீங்க, இப்போ இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. காவேரிட்ட சும்மாவா? ரெண்டு பேரும் பதிலுக்கு பதில் பேசிக்கிறாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணிட்டு விஜய் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன வாங்கி கட்டிக்கிட்டது பத்தாதா அப்படிங்கிறாங்க விஜய். உடனே என்னப்பா உன் ஊரில் வந்து உங்ககிட்ட நான் வந்து வம்பு பண்ணுவேன், சண்டை இழுத்தவன், இப்போ என் ஊர் கொடைக்கானலுக்கு வந்திருக்க, உன்னை நான் சும்மா விட்டுருவேனா அப்படிங்கிறாங்க பஸ்ஸு. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், என் அடி உனக்கு தெரியும்ல, நீ மறந்துட்டியா அப்படிங்கிறாங்க விஜய். பார்த்துக்கலாம் அதையும் அப்படி சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை வந்துட்டே இருக்கு. நீ போய் தொலைக்கிறியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக காரசாரமாக சண்டை நடந்துட்டு அப்புறமா விஜயும் காவேரி வந்துடுறாங்க. இவன் என்ன இந்த ஆள் இப்படி இருக்கான் அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. உடனே சொல்கிறாங்க, அந்த ஆள் அப்படித்தாங்க, இவனாலதான் எங்கள் அப்பாவே இறந்தாங்க, நம்ப வச்சு கழுத்து இருக்கிறதுல நம்பர் 1 தெரியுமா அப்படிங்கிறாங்க. உடனே சரி சரி விடு, அதையே பற்றி நினைக்காத, நீ எதை பற்றி நினைக்காத காவேரி, நீ மனசை ஃப்ரீயாக விடு, ஒரு 3 நாள் 4 நாள் இங்கே நல்லா இருக்கும் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே காவேரி அப்படியே அசந்து போகிறாங்க. என்னடா அது நமக்கு இவ்வளோ ஆறுதல் சொல்கிறாரே, பரவாயில்லையே அப்படின்ட்டு இருக்க, பாட்டி நல்லா தான் இருக்கும் போல இருக்கே அப்படிங்கிறாங்க. அங்கே ஊர்க்காரங்களாம் வர்றாங்க. விஜயை பார்த்துட்டு ஐயோ இவர் யார் காவேரி அப்படிங்கிறாங்க. ஏன் வீட்டுக்காரரு அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை சூப்பராக இருக்காரு அப்படின்னு சொன்னோடனே என்ன இவரை பார்த்து எல்லாரும் அழகா இருக்கா அழகா இருக்காங்கிற, பெரிய அழகோ என்னது அவரோட குணம் எனக்கு தானே தெரியும் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அப்பப்போ நல்லவராக தான் இருக்காரு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க காவேரி. பசுபதி போய் தங்கச்சிட்ட உன் பொண்ணு உன் பையனை என்ன பொண்ணுக்கு கட்டி வைம்பா, இப்பதான் அந்த விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு, விஜய்க்கு காவேரி கட்டிக்கிட்டா, இப்ப நிவின் உன் மகன் ஃப்ரீ ஆயிட்டானா, என் பொண்ணுக்கு ராகினி கட்டிக்க அப்படிங்கிறான். எப்படி நான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. நிவின் அம்மா நீ பண்ணுமா, ஏற்பாடு பண்ணு, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா குமரனுக்கு நியூஸ் சொல்லிடுறாங்க. என்ன குமரன் வந்து நிவின்ட்ட சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி காவேரி விஜயும் கொடைக்கானலுக்கு போயிருக்காங்க, இப்ப பாத்தீங்கன்னா உன் மாமாவும் இங்க போயிருக்காருன்னு சொன்னோன்னே ஐயோ இந்த பசு போய் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, பாவமாச்சே காவேரி அப்படின்னு காவேரிக்கு ஒண்ணுனா துடி துடிச்சு போறாருங்க நம்ம நிவின். சும்மா சொல்லக்கூடாதுங்க, பாவங்க இந்த லவ் ஜோடி பிரிஞ்சிருச்சு. ஆனா இந்த விஜய் காவேரி லவ் ஜோடியாவது ஒண்ணு சேரணும்னு நினைப்போம். இங்க குமரன் சரின்னு சொல்லிட்டு குமரன்ட்ட சொல்லிட்டு நான் கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. நிவின் இங்க கொடைக்கானலுக்கு போறாங்க. காவேரி, நிவின், விஜய், பசுபதி 4 பேரும் நல்லா முட்டிக்க போறாங்க. என்னங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். வரும் வாரங்களை இங்க கொடைக்கானலை தான் குளு குளுன்னு கண்ணுக்கு காமிக்க போறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.